Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையிலேயே ஸ்கூல் டியூட்டிக்கு ரெடி ஆச்சு. நைட்டெல்லாம் தூங்கவே முடியல. ஏன் தூங்க முடியலன்னா, இந்த மேட்டு போடுறதுக்கு இந்த இந்த இதுமாரி ஒன்று ஊற்றுனாங்க, கம்மு மாரி. இது வாசனை என் ரூமு ஃபுல்லு வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மயக்க மாரி ஆயிடுச்சு. அப்பா, மயக்க மாரி ஆயிடுச்சா? இந்த போதையை நம்ம ஊரில் சுலேசன் அடித்தா போதை எப்படி ஆகும், அதுமாரி போதை ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. எவ்வளோதான் காரை பார்த்து பார்த்து தொடச்சாலும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் காரு நாஸ்தியாக தான் ஆகுது. அது இங்கே இருக்கிற அந்த மடையனுங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் குமார் கார் கழுவு தானே சொல்லிட்டு போனேன், கார் க்ளீன் தானே பண்ண சொன்னேன் அப்படின்றாங்க. நான் க்ளீன் பண்ணாமலேயே இருக்கிறோம். அதுக்கு அடிக்கிற காற்றுக்கு தடை போட்டு வைக்கணும். ஏன்னா அப்போ தான் கார் நாஸ்தி ஆகாமல் இருக்கும். மேடம் எந்த பிரச்சனையும் இல்லை, மேடம் கேட்காது. பையன் வந்து சொல்லு கிடப்பான் கூட்டு கூட்டு, குமார் புது காரு க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணுன்னு. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் காற்றடிச்சு நாஸ்தி ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். கார் க்ளீன் பண்ணிட்டு பசங்களை இட்டுன்னு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வரேன். வண்டிக்கு பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் போட வந்திருக்கிறேன். பெட்ரோல் போட்டது அஞ்சு தினார் முந்நூற்றி இருபத்தஞ்சி ஃபில்ஸ். நம்பூர் காசுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா கிட்ட வரும் இன்றைக்கி ரேட்டு படி பார்த்தா. வட்டும் வட்டும் எல்லாம் கார் கழுவுன்னு இருக்காங்க. நம்மளுக்கு என்ன வேலை, ஒரு வேலையும் கிடையாது. நைட்டில் தான் எல்லாம் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் சில பேர் முட்டில் போவாங்க, சில பேர் ஓனரோட அப்பா வீட்டுக்கு போகிறவங்க. எங்கள் மேடம் அவங்க அக்கா வீட்டுக்கு போவோம். இவங்களுக்கு ஊரை சுற்றுனாலும் தூக்கம் வராது, அதேமாரி ஹோட்டலில் போய் சாப்பிட்லனாலும் தூக்கம் வராது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எந்த வேலையும் இல்லை, போய் கார் நிப்பாட்டிட்டு குளிப்போம். ஃப்ரெஷ் ஆயாச்சு. இட்லி சாப்பிட போகிறேன், இட்லி வடை. ஓனர் அவங்க தம்பி கூப்பிட்டு வேலை வச்சுட்டு போகிறாரு. என்ன பண்ணுறது? இந்த ரெண்டு டிரைவர் இருக்கிற வீட்டிலே இருக்கக்கூடாது, ஒரு டிரைவர் இருக்கணும். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஒரு டிரைவரை அனுபவிக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவங்க வீட்டு டிரைவருக்கு வேலை இல்லை, அதனால் நானும் வேலை இல்லாமல் தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சின்னு கூட்டி கூட்டி என்னை வேலை வைக்கிறாங்க. ஆனால் எனக்கு வேறு வேலை அவங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு போய் க்ளீன் பண்ணணும். தலையெழுத்து யாராலையும் மாற்ற முடியாது. மேடத்தோட அக்கா வீட்டிலேருந்து பொருள் எடுத்துன்னு போயின்னு இருக்கேன். பின்னாடி தெரியுதா அந்த டேபிள், டேபிளும் சுற்றுற சேரும். நான் கூட எங்கே வெளியே எட்டுன்னு போக தான் என்னை கூப்பிட்றாங்களோ அப்படின்னு நினச்சிக்கினேன். பார்த்தா பசங்களை இட்டுன்னு வந்து வீட்டில் இட்டோன்னே குமார் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு மக்தப் இருக்குது எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுக்கு பேர் அரபியில் மக்தப்பான், என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. எதுக்கு எதுக்கு தான் மக்தப் மக்தப்புன்னுவாங்க. எடுத்துன்னு போய் வைப்போம். லைட்டாக தூக்கி வைக்கவே மூச்சு வாங்குது. பார்க்க பிளாஸ்டிக் மாரி இருக்குது, ஆனால் வெயிட்டு கொஞ்சம் கூட தான். இந்த சேரும் இந்த டேபிளும் தான். சரி எடுத்து உள்ள வைப்போம். அந்த டேபிள் எடுத்துன்னு போய் லிஃப்ட்டுக்கிட்ட வச்சேன். உடனே குமார் வண்டி ஸ்டார்ட் பண்ணி வெளியே போனோம் அப்படின்ட்டு சலூனுக்கு இட்டுன்னு வந்துட்டாங்க. இங்கே வந்து கார் நிப்பாட்டினோன்னே கேட்டாங்க, குமார் நீ வீட்டுக்கு போய் சாப்பிட்டாரு அப்படின்ட்டு. நான் மிச்ச கலாஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஒரு ஒன் ஹவர் ஆகும் குமார் அப்படின்னாங்க. பரவாயில்ல மாமா நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு. இருக்கட்டும் போய் நீ சாப்பிட்ட அப்படின்னாங்க. இல்லை மாமா போய் நான் வரத்துக்குள்ளே டைம் இருக்காது, நான் வெயிட் பண்ணியே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி குமார் அப்படின்ட்டு உள்ளே போச்சு. நான் எங்கேயும் இங்கே போய் சுற்றி பார்க்கறது ஒன்றும் இல்லைங்க. என்ன என்ன போய் சுற்றி பார்க்கறது, அதெல்லாம் கார்லேயே உக்காந்து இருக்கிறேன். வீட்டுக்கு போய் பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாமா? ஃபஸ்ட்டு இது திறந்தா வெறி சாப்பாடு, குழம்பு. இது இட்லி கூட வந்த சாம்பார். காலையில் நான் ஊற்றி சாப்பிடவே இல்லை. ஃபஸ்ட்டு இந்த சாம்பார். சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்புல உப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பட் நல்லா தாங்க இது, சாப்பிட்லாம். பையன் வாஃபி இட்டுன்னு வந்துட்டான். வாஃபிக்கு எதுக்கு இட்டுன்னு வந்திருக்கான்னா, அவனுடைய பிசி ஏதோ ப்ராப்ளம்னுட்டு ரெடி பண்ண இட்டுன்னு வந்திருக்கான். இங்கே அதிகம் இந்த ப்ளே ஸ்டேஷன் ரெடி பண்ணுறது, இந்த கேமிங் இது ரெடி பண்ணுறது, கேஸ்ட்டு அதெல்லாம் தான் அதிகம் கிடைக்கும். இந்த ஷாப்பிங் ஃபுல்லாமே அதுதான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கடை கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு ரெடி பண்ணிட்டு வருவான்னு தெரில. சாப்பிட்டு கழுவி கழுவுனா உடனே ஃபோன் பண்ணிட்டான். என்ன பண்ணுறது? சரி அவன் வரும்போது எட்டுன்னு போவான் வீட்டுக்கு. ஐயோ மயக்கமே வருது ஃப்ரெண்ட்ஸ், இருங்க தண்ணி குடிச்சிக்கிறேன்.
பையனை அந்த பீஸ் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு, அதுக்கப்புறம் பசங்களை இட்டுன்னு போய் முட்லாவில் விட்டு, முட்லா கிட்ட போ- அந்த எழுபதாம் நம்பர் ரோட்டில் முட்லா கிட்ட போகும்போது டிராஃபிக் ஆகிடுச்சு. ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆகி பொறுமையாக நவுத்தி நவுத்தி அவங்கள இட்டுன்னு போய் விட்டுட்டு வந்து ஒரே கேராக இருக்குது. இப்போ மேடம் வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா வேலை இல்லை. அப்புறம் மணி பத்தரை மணிக்கு நைட்டு ஸ்டார்ட் பண்ணோன்னா பன்னெண்டு ஒரு மணிக்கு ஆகிடும் எல்லாரையும் போய் இட்டுன்னு வந்து வீட்டுக்கு வரத்துக்கு. அவ்வளோதான் வேலை, ஒன்றும் முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கு வேலை எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாய்.